ஆ பழக்கத்தை பார்த்து வச்சு ஒண்ணா
சரி
ஏய், நமது மாயாபுரி கோட்டையிலே தங்க தேர்ல வந்துடுறா. நானாமா
இந்த தேர்ல ஜோடிச்சு போய் பாரா, எப்படி தாங்கிற பாரா நீ.
என்ன எங்களை போக தேகறாங்க.
அருமா போவ, சந்தோஷமா போவ. இந்த இந்த தேர் தான் நம்ம ஜோடிக்கணும்.
ஓ, இது கூலிங்கா இருக்கும்.
ஆமா,
சரி, அப்படியே குடுத்துறேன்.
சொல்லுடா. டேய், இதுவா கூலிங்கா இருக்கா?
நான் பூ பழக சொல்றான் அவன்.
அவன் குடுக்குறேன்டாங்க.
அப்படி இருந்தாலும் என் பூஜைக்கு முக்கியமான வாத்தியம் ரெண்டு தேவை.
என்னடா வாத்தியா?
என்ன என்ன
அந்த வாத்தியத்தில் சிறந்த பெரிய மேளம் கொட்டணுமா? வாத்தியத்தில் சிறந்த பெரிய மேளம் கொட்டணுமா? வாத்தியத்தில் சிறந்த பெரிய மேளம் கொட்டணுமா? அதையில பூ எடுத்து வாய்க்கரிசி போடணுமா? ரெண்டு வாய்க்கரிசி.
வாரியாவா வாய்க்கரிசிக்கு என்னடா?
பெருமையான சின்ன
ஏய், வாய்க்கரிசி போடணுன்றா என்ன கம்முனு கேட்டா?
ஆ, எங்க பூஜைக்கு பூஜைக்கு பறிச்சு போடணும்னு சொல்றேன்.
ஆ
ஏய், போதை
தெளிவா சொல்லு
ஆ, சின்ன மூலம் பெரிய மூலமா வச்சு அப்பதான் எங்க குலசாமி வரும் குறி சொல்றதுக்கு.
அது என்னது சின்ன மூலம் பெரிய மூலம்? ஏடா, சின்ன மூலம் பெரிய மூலம்னா என்னடா?
தெரியாதா?
சொல்லு.
அது எங்க? அது எங்க இல்ல, நான் சொல்லிக்கிறேன் கம்முனு. அது எப்படின்னா மொத்தம் நான் சொல்ல. மகாராஜா, சின்ன மேல என்ன பெரிய மேல என்ன தெரியுமா?
ஏய், எப்படிடா முன்ன ஃபர்ஸ்ட் பெரியமா சொல்றா?
ஏ, இங்க அடிச்சா எங்க தெரியுமா கேட்கும்?
ஆ, எங்க கேட்கும்?
மகாராஜா, எவ்வாறு பெருமாளங்க சின்ன மேல அடிச்சுன்னு வச்சுக்கோ, இங்க அடிச்சா எங்க தெரியுமா கேட்கும்?
ஆ, எங்க உள்ளாட லஜ்ஜா?
வில்வானு கேட்கும். வில்வானு அடிச்சா எங்க தெரியுமா கேட்கும்?
ஆ, மண்ணூர் லஜ்ஜா, பேட்டு லஜ்ஜா,
வன்னூர் கேட்கும், பேட்டை கேட்கும், போலூருக்கு போவோம்,
அந்த மோள சவுண்ட் கேட்டு பாருயா.
போலூர் லஜ்ஜா, யாரு வீட்டு மேல வீட்டு மேல
ஊர் மேல ஊர் மேல போவோம்,
அந்த மோள சவுண்ட் கேட்டு பாருங்க.
கேட்டுக்கு போவோம்.
அந்த மூளை சவுண்டு.
அது இல்லாததுக்கு கேளு.
ஆ, முகத்து முகம்
அதெல்லாம் மொத்தம் பாரு, கல்யாணம் பண்ண வைப்பாங்க.
கல்யாணம் பண்ணா அதை தான் வைக்கிறாங்க.
ஆமா, காது குத்துலாம் அதுதான் வைக்கிறாங்க.
காது குத்து. ஆ, அதை தான் வைக்கிறாங்க.
ஊரு குடும்பம் மொத்தம் அதான் வைக்கிறாங்க. அதான் சின்ன மேல பெருமூலம்.
ஓஹோ, பரவாயில்ல. சரி, அப்படியே கொடுத்துறா.
ஆ, அப்படியே தடுக்கு புடுக்கு தடுக்கு புடுக்கு தடுக்கு.
ஏய், என்ன தடுக்கு?
அதே மாதிரி அடிக்கலாம், சவுண்ட் கேட்கும். அடிச்சு காமி, அடிச்சு காமிச்சாங்க.
சவுண்டு.
ஆமா, ஆ, அதே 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 ஆள் இட்டு மாட்டேன், ஆள் இட்டு மாட்டேன்.
ஏய்,
காத்தாடிக்கு அம்மா என்ன வைக்க போறாரு அடி. ஆ ஆ சொல்லு சொல்லுங்க.
ஏய், ஏய், சரி, உங்களுக்கு குறி சொல்ல வேண்டாம்.
ஆ ஆ
அப்படி மொத்த பொருளும் கொடுத்துட்டாங்க. இவங்களுக்கு குறி சொல்லணுமா?
ஆ ஆ
கலைய சூரே சூர பத்ம குலதானிலே
ஆ
சூர பத்ம குலதானிலே ஆவாரமாய் கூறினேன் ஐயாவே, ஆண்டு வந்து அப்பொழுது மெய்யாவே.
எப்படி எப்படி எப்படி?
சூரன் சூரபத்மன் சிங்கமகாசூரன் என்று சொல்லக்கூடிய அரக்க கூட்டத்திலே பிறந்து கம்பீரமாக பத்தாயிரம் ஆண் சிங்கம் படைத்து சூரன அரக்கராக வாழ்ந்து வந்தீர்கள், உண்மைதானே?
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மை. தம்பி கார்கோடிகா, இவள் உண்மையான குருத்தி தான்.
அண்ணா. ஆமா.
நம்முடைய மூதாதைகள் தலைமுறையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ஏய். ஆமா.
மேலும் மேலும்
அப்படி இருந்தாலும் உங்கள் இருவர் பெயர் என்ன தெரிய வருமா?
ஏய்.
சிங்கம் ஐயா உத்தண்டி கண்டா சூரன்
ஆ.
சிங்கம் ஐயா உத்தண்டி கண்டா சூரன் உந்தன் பெயரா? சிங்கம் ஐயா உத்தண்டி கண்டா சூரன் பார்த்தாரிதான் ஐயாவே, இங்கே பள்ளி வந்த இப்பொழுது மெய்யாவே.
எப்படி?
பத்தாயிரம் ஆண் சிங்கம் பலம் படைத்த உன்னுடைய பெயரை கண்டாசுரன், உன் தம்பியோட பெயரோ கார்கோடிகன், உண்மைதானே?
ஆமா. ஏய். அண்ணா,
தம்பி.
பக்கத்தில் இருந்து பார்த்தவள் போல் அல்லவா சொல்லுகிறாய்.
ஆமா,
உண்மையாக நானும் படைத்த புரட்சி தான்.
ஆ மேல கேட்கலாம்டா.
ஆ, உண்மை எப்படி?
அப்படி இருந்தாலும்
ஆ.
இருந்தாலும்
முன் காலத்திலே சிறிய வயதிலே முருகனுக்கு வேலுக்கு பயந்து அஸ்தகிரியில் ஒருவரும் உதயகிரி ஒருவரும் கூட அடைக்கலம் புகுந்து தோல் சிறகடித்து முருகன் இருக்க மாட்டான், வேல் இருக்க மாட்டான் என்று கானகத்தின் வழியாக வரும்பொழுது அங்க யார் பேச்சை கேட்டீர்கள் தெரியுமா?
ஆமா. ஏய். ஆமா. உண்மைதான். ஆமா.
யாருடைய
யாருடைய?
அந்த நாரதரின் வார்த்தை கேட்டு நாடி கையிலாயம் சென்றேன்.
பேச்சு?
நாரதரின் வார்த்தை கேட்டு
நாரதரின் வார்த்தை கேட்டு நாடி கானகம் சென்றேன்.
நாரதரின் வார்த்தை கேட்டு
பகவதியை ஐயாவே வரம் வாங்கி மெய்யாவே.
எப்படி எப்படி எப்படி?
அப்படி கானகத்தின் வழியாக வந்த நாரதரின் வாக்கை கேட்டு கைலாயம் சென்று கைலாயத்திலே பரமனை கண்டு அங்கே வரம் பெற முடியாது என்று கானகத்திலே பகவதி இடத்தில் சென்று அநேக வரங்களை வாங்கிக் கொண்டு வந்தது உண்மைதானே?
ஆமா.
தம்பி கார்கோடிகா, நாம் இருவரும் இந்த உலகை திக்கி விஜயம் செய்வதற்காக காடகத்திடமாக சென்று கொண்டிருந்தோம்.
அண்ணா. ஏய். ஆமா.
தவத்திலே முனிவராக விளங்கக்கூடிய ஞானம் படைத்த நாரத மகாமுனிவர் வந்தது இவளுக்கு எப்படா தெரியும்?
எல்லாம் எப்படின்னு கேளுண்ணா அவளை.
உனக்கு எப்படி தெரியும்?
ஆ, என் குறுக்குடியில் என் குழந்தை வந்து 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 சொல்றீங்க.
மேலும் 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 தெரிவி.
அப்படி இருந்தாலும் அநேக வரங்களை வாங்கிக் கொண்டு என்ன என்ன செய்தீர்கள் தெரியுமா?
என்ன?
இந்த பாரதியில மும்மூர்த்தியை பார்த்து சிறை தான் பிடித்தேன்.
பாரதிய மும்மூர்த்தியை பார்த்து சீரை
பாரதியில மும்மூர்த்தியை பார்த்து சிறை தான் பிடித்தேன். சொல்லி வந்தேன் ஐயா.
எப்படி?
அப்படியான பகவதியிடத்திலே வரத்தை வாங்கிக் கொண்டு சும்மா இருந்தீர்களா?
ஏய்.
முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறைபிடித்து அடி அடி என்று அழைத்து சிறையில் அடைத்து
அடி அடி என்று அடைத்து
துன்புறுத்துகின்றீர்கள்.
ஆமா.
முன்பதாக சொன்னது நடந்தது, சொன்னது நடந்து கொண்டிருப்பது, இப்பொழுது நடக்க போவதை சொல்லட்டுமா?
ஏய், ஆமா.
நடக்க போவது என்ன?
எப்படி தெரியுமா?
எப்படி?
நீங்க சிறையில போறீங்க ஐயா சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாம், சிறையில
ஏய்
ஏய்
போறீங்க ஐயா சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாம், சிறையில போறீங்க ஐயா சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாம், சிறையில போறீங்க ஐயா சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாம்.
ஏய்
உண்மையாக குறியுரைப்பேன் ஐயாவே கண்டு உயிர் பிழைக்க போறீங்க ஐயா மெய்யா. கோவிந்தா
ஏய் அட கள்ளக்குறத்தி என்ன காரணம்
ஏய், கள்ள கூடத்தியே நில்லடி, அந்த காரணம் அறியுவன் சொல்லடி.
கோவிந்தா
ஏய் ஏய், ஓடாதே.
அடி கள்ளக்குறத்தி என்ன காரணம் என்ன சொல்லடி.
கள்ள கூடத்தியே வாடி, அந்த காரணம் அறியுவன் சொல்லடி.
அடி என்னையே நானே வந்து ஏமாத்த போறாய்.
என்னடி நீ வந்து ஏமாத்த பார்த்தாய்?
ஏய்
எங்கடி இருக்கிறான் போயிருந்தாங்க? என் மோவல ஒரே வெட்டு.
கோவிந்த போய் பிடிக்க போயிருக்கான். ஏய்
இந்த ரேஸ்ல கேட்க கூடாதுன்னு பாக்குற வாயை கலராத.
யார் சீக்கிரம்?
யார் யாரா? ஏய் எங்களுக்கு
உங்களுக்கெல்லாம் உங்களை அழைக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு தோல் திருவெடுத்து ஆடுறீங்க.
ஏய் ஆமாண்டி பண்ணாதுங்க.
ஆமா.
அப்படி ஆடினவங்களாம் உங்க மூதையாதர் மண்ணுக்கு போய்க்கிறாங்க.
ஏய் ஏய்
இப்ப என்ன சொல்ல?
ஆடின ஒரு ஒரு மணி நேரத்துல நீ அங்கதான் போக போற.
எங்களை ஏய் எங்களை அழைக்கிறதுக்கு யார் நிக்கிறா?
ஏய்
அந்த முருகப்பெருமான் வருவெடுத்து வந்திருக்கிறாரு.
ஏய் தம்பி, அண்ணா,
நம்மளை அழைப்பதற்காக முருகங்கிறானா?
காசு காசு பத்தி
ஏய்
காசு காசு விட்டு காசு காசு.
ஏய் ஏய்,
ஆசுக்கு ஆசை வைத்து கணக்கில்லா குறி உரைத்தாய்.
காசுக்கு ஆசை வைத்து கணக்கில்லா குறி உரைத்தாய்.
ஆசுக்கு வேண்டாம் போடி
வார்த்தை கேட்டு வாசிக்க வேண்டாம், ஏய் வாசிக்க வேண்டாம் போடி.
அடி மிகுந்து பிடித்து கட்டிவிட்டேன்.
ஓடி மிகுந்து பிடித்து கட்டினேன், கட்டினேன், மிகுந்து பிடித்து கட்டினேன், கட்டினேன், மிகுந்து பிடித்து கட்டினேன், கட்டினேன், மிகுந்து பிடித்து கட்டினேன்.
ஹரே கோவிந்தா சுவாமி, பாட்டுக்கு பாட்டடிப்பேன் நான் பாடுவது கேட்டாயோ உந்தன் கண்களையே புது சொல்ல மாட்டாயோ.
சுவாமி சுவாமி பாடுவதை கேட்டாயோ? நான் பாட்டுக்கு பாட்டெடுத்தேன், நான் பாடுவதை கேட்டாயோ? சொல்லி விழும் மலையே நீ தூது சொல்ல மாட்டாயோ? சுவாமி சுவாமி பாடுவதை கேட்டாயோ? கோவை பழம் அங்கிருக்க தட்டி விழும் மலையே தூது சொல்ல மாட்டாயோ?
தாறு மாறாக குறி உரைத்தவனை அண்ணனுடைய வார்த்தையின்படியே சிறையடித்து விட்டோம். யார் வருகிறார் என்று பார்க்கலாம். புறப்படு.
செந்தில் வடிவேல் முருக இதோ சேவல் கொடி நீதான் அவனையும் வேகம். வெள்ளி மாலையில் வாழும் கொலைக்கார துண்டனுக்கு கொண்டு வந்த வர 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 சாமியா, இது நன்றாக இருக்குது, நன்றாக இருக்குது, நன்றாக இருக்குது சாமி. சாமியா, இது நன்றாக இருக்குது, இது நன்றா பாமே சாமி. சாமி, ஏ சாமி, ஏ கொட்டாரிக்கு சாமியா, எங்கே போச்சு?
நான் வர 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 வர.
ஏ சாமி, ஆள் தெரியல.
ஏய், அத மரகடா எப்பா நீ?
என்ன சாமி இதை பல்லே பிடிக்கிட்டா சாமி, விஷம் இல்லையா சாமி?
அது அதே இருந்தா கூட கச்சி பிடிச்சினா வாசம் வரும்.
சாமி சாமியா, இப்பதான் அரை மணி நேரம் பல்லே பிடிக்கிட்டு இது விஷம் வராதே சாமி.
அத்த மரக்கு மரக்கு. ஏ சிவநாச்சா, நல்ல பாம்புடா பாரு.
ஏ சாமி, இதை தாசிரே பாம்பே, தாசிரே பாம்பே சாமி.
ரத்ரோ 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 அந்த மடங்கடா மடங்கடா.
என்ன சாமி ஒண்ணு பண்ணாச்சு? ஏன் அப்படியே பயந்து சாவுற?
ஆ சுனாச்சா, டேய் அந்த பாம்பு பிடிப்பேனியா?
எதுக்கு அப்படியே பயந்தே சாவுறேன்னு கேக்குது
நான் பிடிக்க மாட்டேன் அந்த பாம்பு. பாம்பு என்னன்னு கேளுடா.
ஆ ஆ அது அது என்ன பாம்பு?
சாமி. இது என்ன பாம்புன்னு கேக்குது சாமியே.
ஆ ஆ ஆ துரா துரா துரா.
இது நல்ல பாம்பு, இது சாரா பாம்பு, இது தாசிரே பாம்பே சாமி, தாசிரே பாம்பு
அத மொத்தத்தை மூடுறா மூடுறா எப்ப மூடு.
சாமி.
ஆ
ஹே பாம்பே ஊதுதுன்னு பாக்குது, அது ஒன்னே செய்யாது சாமி.
ஆமா. ம் நீ யாரு?
யாரு? ஹே அத்தை கேக்குது, ஹே அத்தை கேக்குதேன்னு சொல்லுது.
ஆமா, நீ யாரு யாரு? ஆமா ஆமா.
ஏ கேடா சாமி. பக்தா,
ஓ துரா துரா முருகனா இதோ சிவனாசா வீண் கும்பிட்ற வீண் கும்பிட்ற முருகா.
ஏன் இந்த உருவத்தோடு வந்தாய் என்று கேட்கிறாய்?
ஆமா ஆமா ஆமா.
அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மாயாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய கண்டன் கார்கோடன் என்ற அரக்கர்கள் சாகாத வரம் பெற்று தேவர்களை வளர்த்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆ ஆ.
அன்னவரை சோதிக்க வேண்டும் என்றுதான் இந்த வேஷத்தோடு வந்து நான் எப்படி வருகிறேன்?
ஓ, இந்த உருவத்தில் வந்துக்கிறீங்க. இன்னும் எப்படி வரீங்க?
நான் பாம்பாட்டம் ஜோகி நானே,
பாம்பாட்டம் ஜோதி நானே,
நான் பாம்பாட்டம் ஜோகி நானே,
பாம்பாட்டம் ஜோதி நானே,
போட்டாலும் போட்டு நான் போட்டு
மோட்டாரம் போட்டிருந்த வெள்ளி மலையில்
வெள்ளி மாலையில் வாழும்
வெள்ளி மலையில்
வர வர சாமி, இது வர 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 நெஞ்சா இருக்குது, நெஞ்சா இருக்குது சாமி. ஏ சாமியா, ஏ எதுக்காக பாக்குறேன்
எனக்கு இதை பார்த்தாவே அலறேன்.
சாமியே? இது கிட்டே வந்தே பாரு, ஒன்னே செய்யாது.
ஐயோ ஐயோ ஜீவனாச்சா கிட்ட போய் பாரு.
ஐயே
போய் பாரு, சாமி எனக்கு கத்து விடும்.
சாமியே, கொஞ்சம் கிட்டாச்சா வந்தே பாரு, ஒன்னே செய்யாதே சாமியே.
ஐயோ கிட்ட வர மாட்டேன். ஆ வேணாம் வேணாம், ஒன்றும் இல்லை.
இப்படி வா சாமியே. இதே சாமியே, இது வாழால் அடிக்க ரசேடா சாமியே.
வாழால.
ஏ வாழால் அடிக்க, ஏ இது அக்கறத்தில் மடிக்க சொல்றேன்.
ஐயோ அப்பனா அதை மடக்கி வை மடக்கி வை. ஆமா ஆமா.
ஏ சாமியே, நல்லா உச்சா பாரு, நாய் அது தெரியல உனக்கு.
திரா திரா ஜோயந்தா சுப்ராயா திரா திரா ஜோய சுப்ரா திரா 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 திரா
என்ன சாமியே சாமியே, சோய சுப்பே தெரியல சாமியே. யாருக்குமே மடம் சேர்த்துட்டா எல்லாரையும் மறந்துடுவாங்க சாமியே. ஆனா இப்ப தெரியாத கேட்கிற சாமி, மூணு வருஷத்துக்கு முன்ன இந்த எத்தூர்ல பன்னீர் கறி போட்டு
ஆ ஆ சிவநாதன் தான் வாங்கி சாப்பிட்டா?
ஏன் சாமி சிவனேசன் மூணு கிலோ, நீ மூணு கிலோ வாங்கி
போட்டீங்க போட்டீங்க. ஏய் ஒன்றும் இல்லைப்பா, அப்படியே
ஏ சாமி சுப்பா சுப்பா, நான் சொந்த பந்தம், நான் பெங்களூர் போறேன்னு சொன்னேன்.
ஆ
உன் பொண்டாட்டிக்கிட்ட கூட நான் காசுன்னு சொல்லிச்சு கொடுத்தியா சாமி? என் பொண்ணுக்கிட்ட என் பொண்ணுக்கிட்ட காசே கொடுத்து சார் கேட்குறேன்.
ஐயோ, அதை தான் ஞாபகம் விட்டுக்கிறேன்.
ஏன் கொடுக்கல
ஐயோ ஒன்றும் இல்லை, கொடுக்கலாம் தான் இருந்தேன். அதுக்குள்ள சரி நம்ம சொல்றது பார்க்கணுமே.
சாமியே? இந்த ஊரே கவுண்டுக்கெல்லாம் பிரிந்தே சாமியே, இந்த சுப்பா ஏமாந்து
ஏய் என்னடா பண்ணி கொடுக்குற?
சாமியே கையை தானே வாங்கி துண்ணு, ஏ கையா வாங்கி துண்ணே இல்லை என் பொட்டாட்டி பிய்யா துண்ணான்னு கேட்குது.
ஆமா தேவையாடா சிவராஜா, இது தேவைடா?
ஏ சாமி
அவங்கிட்ட கறி வாங்கி தருட்டு நம்ம தேவைடா. நானு வேணா நானா அப்பயே சொன்னேன், தலை ஆடல் வச்சு கூட நீ குத்துறான்னு சொன்னேன்.
குடுக்க வைக்க இல்லைன்னு எங்கே சாமி கொடுக்குது?
ஆ சிவராஜா, முதல்ல அந்த முந்நூறு ரூபாய் எடுத்து மில்ல கடாசி
சொல்றதா பேச்ச தலையடவுல வைக்கிறேன்னு. நெல்ல ரோஷமா இருந்தா இப்ப வீசி கடாசி சாமியை பொறிக்கிட்டு போற வீசி கடாசி.
நான் உன் கொண்டாடிட்டு வரேன், குத்துறேன் துட்டு
எதுக்கா சாமி? அன்னைக்கே தானே கொடுக்க சொன்ன, மூணு வருஷமாச்சு, அது வட்டி என்ன ஆச்சு சட்டி என்ன ஆச்சு?
மொத்தத்தையும் நான் வட்டி முதல்ல உன் பொண்டாட்டி நான் குத்துறேன்.
ஏ ஏ தவற மாட்டே சாமியே.
கண்டிப்பா தர மாட்டேன். ஆ ஆ
எனக்கு போ எங்கே போறே?
எங்க போறீங்க?
நேத்தே மூணு பள்ளிக்குட்டியை விற்று மொத்த சாராய குடிச்சிட்டு மூணு பேரும் குடிக்கிறது மைக்கு.
ஆமா
எனக்கு போதையில் ஒன்றும் தெரியல சாமி. எப்படியா தட்டு கட்டி தடமாடுது. நான் ஒன்றே வந்தில்ல சாமியே. என் பொண்ணு வெள்ளிக்கண்ணு வெள்ளிக்கண்ணு வந்திருக்கா வெள்ளிக்கண்ணு.
வெள்ளிக்கண்டு வர்றா வச்சா
ஏ சாமியே சாமியே சாமியே, என் பொண்ணுக்கிட்ட சொல்லாத சாமி, அடிச்சா போடுவா.
நான் அதெல்லாம் நான் மாத்துக்கிறேன்.
சர்க்கை இருக்கா சாமியே, கொஞ்சம் கூட பார்க்கல. ஏ
அப்படியே குடிச்சிட்டு உள்ளே வந்துடணும்.
சாமியே, ஆமா இது என்ன மலை, இது என்ன மலைன்னு கேக்குது.
இது ஆமா ஆமா, ஜவாது மலை
ஏ சவாதி மலை. ஏ சாமி, என்ன சாமி ஒரே குப்புனி வருது குப்புனி வருது
சார், தீவிரான் சரக்குது, தீவிரான் சரக்கு. ஓய் அதான் இல்லை அதான் இல்லை.
சாமி. இதே சாமி, இதே உப்பே கேக்குது.
ஏய் ஒன்றும் இல்லை, நான் கொதி பேர் போச்சு. ஆனால் சரக்கு வேகமாக செய்யும்.
இதே குதிரை தண்ணின்னு சொல்லிட்டு
கொதி கொதி பேர் போச்சு.
அதே சாமி குதிரை தண்ணி இது.
எப்பா நீ அப்படியே கூட வச்சுக்கோ.
ஏ மொத முட்டை குதிரை தண்ணி எடுத்து வந்தியா சாமி? உப்பே கேக்குதே சாமி, உப்பே கேக்குதே.
ஏன் ஏண்டா காசு இருந்தா காசு சிவநாதன் நல்லா காசு கூடாதாடா?
ஏ சாமி
கரெக்டாக வேலை செய்யும்.
சரி சாமி, அந்த வட்டே பார்த்தா படுக்கிறேன்.
இந்த வட்டா பரவாயில்ல, செத்த நேரம் பண்ணு.
என் பொண்ணு வெள்ளி கண்ணு வந்தா இந்த தடமே வைய காட்டுற சாமியே.
ஆ
ஏன் படுக்கிட்டே ஏன்னா சாமி ஒரே பாய தடுக்கே புடுக்கே போட சாமி. போடே சாமியே போடு. நீ நல்லா இருப்ப சாமி. நாளைக்கு எட்டு மணி வரைக்கும் கேட்க தலை வச்சா மேற்க வைக்கிற சாமியே.
அப்படியே
கெட்டாளுக்கு கைக்கு வைடான்னு சொன்னான்.
வடகத்தால வச்சு தெருக்க கால் நீட்டு.
என்ன சாமியை சொல்றது நல்லா இருப்பிய? ஏன் சாமியே என்ன பாம்பே எடுத்த பாம்பே எடுத்த பாம்பே எடுத்த சாமி பாம்பே.
சாமி, இதை பையா பிடிக்க ஒன்னே பண்ணாது சாமி.
வாழையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட இட்டு, வாழையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட இட்டு, வலது பக்கம் கொண்ட இட்டு, வலது பக்கம் கொண்ட இட்டு, கஞ்சி கொண்டு வாரேனுங்க வள்ளி கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேனுங்க வள்ளி கண்ணு. கஞ்சி கொண்டு வாரேனுங்க வள்ளி கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேனுங்க வள்ளி கண்ணு. எங்கய்யா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன், எங்கய்யா போயிருக்க உன்னை தேடி நான் வருவேன், உன்னை தேடி நான் வருவேன், உன்னை தேடி நான் வருவேன். ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வரேன் ஐயா வள்ளிக்கண்ணு. ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வரேன். எனக்கு அந்த புருஷன் உண்டு, எதமான கணவன் உண்டு, எனக்கு அந்த புருஷன் உண்டு, எதமான கணவன் உண்டு, எதமான கணவருண்டு, எதமான கணவருண்டு. ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வரேன் ஐயா வள்ளிக்கண்ணு. அத்தங்கர ஓரத்தில அந்தி சாயோ நேரத்தில, அந்தி சாயோ நேரத்தில, அந்தி சாயோ நேரத்தில, ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வரேன் ஐயா வள்ளிக்கண்ணு.
ஓ மச்சான் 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 மச்சான், எங்கய்யா பொறுக்கிங்கிற? எங்க வீட்ட கீரை வேற
ஒண்ணு நான் பொண்ணு
உனக்கு கைஞ்சி கொண்டாந்துக்கிறியா?
ஒரு பொண்ணு வந்து கேட்டுங்க, அது அதிகமான பொண்ணு ஒண்ணு வந்து எந்த மாமனுங்க?
எல்துறானுக்கு தாண்டா கேட்டு தேடி கிடக்குது. எல்துறான் கரெக்டா இருக்குண்டா.
இப்பதான்டா இப்பதான்டா எங்க மாமா பீ குடிக்கிறாரு.
குடிக்கத்தான் கேட்குறேன்.
யோ மச்சான் மச்சான் மச்சான்,
பாம்பா
ஓ கரண்ட்ரோ
கரண்ட்ரா எதை கரண்ட்ரா?
ஐயா கவுண்டரு, எங்க வீட்டுக்காரு பாச்சு.
கவுண்டர்னு சொல்லு. என்னதா வீட்டுக்காரர்?
எங்க வீட்டுக்காரு. ஆ
நாம எவனை வந்து கேட்கறியாமா உங்க வீட்டுக்காரனை? எனக்கு தெரியாத பொண்ணு.
செல்வா
யோ கவுண்டரு, எங்க வீட்டுக்காரு பாச்சு. அதெல்லாம் சொல்லுங்க
செல்வா செல்வா, இது மாதிரி சப்ப ஜாய்ஸ்ல நீ பார்த்தது இல்ல.
ஐயா
ராஜபாலாட்டம் தானே
ஏம்பா மைக்காண்ட போய் வாத்தால போடா. பொண்டாட்டி மாரி இல்ல.
யோ கவுண்டரு,
ஓய், கவுண்டர் மேல கை வைக்கிறேன். ஒரு தாய பொண்ணு ஊரு கவுண்டரு.
நீ இந்த ஊர் கவுண்டரு, இந்த ஊர்ல எது வந்தாலும் நீ தான் எடுத்துக்கின்னு செய்வ.
ஆ, நானா எடுத்துக்கின்னு செய்யறேன்.
அவங்க கொடுக்கறது போறா நீ எடுத்து போய் வீட்டுல வச்சு மீதி இருக்கிறது செய்வ.
ஆமா, பஞ்சாயத்துக்கு போனா உதவாங்காத வீட்டுக்கு வர மாட்டேன்.
ஆ
கவுண்டரு பஞ்சாயத்து பண்ண.
அது மாதிரி அது மாதிரி தான் போன.